ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இது நல்லா இல்ல ப்ரோ, பாக்குறதுக்கு சுத்தமா நல்லா இல்ல. அது என்ன ப்ரோ, ஒரு மனுஷனை போட்டு எல்லாருமே உடச்சுக்கிட்டே இருந்த அந்த மனுஷன் என்ன பண்ணுவார் சொல்லுங்க? அதுவும் அவருக்கு பிடிச்ச நபர்கள் எல்லாருமே வெளியே போயிட்டு உள்ள வரும்போது அந்த மனுஷனை போட்டு ஒரு மாதிரி குத்து குத்துன்னு குத்துனா அந்த மனுஷன் எவ்வளவுங்க தாங்குவாரு? ஆஹ் எவ்வளவு தாங்குவாரு? எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குல்ல. அந்த மனுஷன் அப்படி ஏதாவது தப்பா கேம் ஆடிட்டாரா சொல்லுங்க? ஏதாவது தப்பா கேம் ஆடிட்டாரா? இப்ப வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம கனியும் சுபிக்ஷாவும் என்ட்ரி கொடுத்தாங்க சரியா? என்ட்ரி கொடுத்தோடனே கனி சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியா எல்லாருமே ஹக் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு நபர் கிட்ட மட்டும் பேசவே இல்லை. ஒரே ஒரு நபர் பக்கத்திலே போல ப்ரோ. அந்த நபர் வந்து ஒரு மாதிரி ஏங்குறாரு. சரி ஓகே, நம்ம அக்கா கனி வந்து பேசுவாங்க, நம்ம தங்கச்சி சுபிக்ஷா வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி ஏங்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்திலே போல ப்ரோ. பார்க்க எனக்கு ரொம்ப சங்கடமாயி போச்சு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், ரொம்ப சங்கடமாயி போச்சு. இந்த மாதிரி யாருக்கும் நடக்க கூடாது ப்ரோ. நம்ம எனிமிக்கு கூட இப்படி நடக்க கூடாது. பார்த்து எனக்கு ஒரு மாதிரி கண்ணீரே வந்துட்டு ப்ரோ. ஒரு மனுஷன் எவ்வளவுங்க வலி தாங்குவார் சொல்லுங்க? இதுல சடனா பார்த்தா லாஸ்ட் சீசன் முத்துக்குமரன் உள்ள நிக்காரு. முத்துக்குமரன் உருவத்துல ஒரு ஆள் நிக்காரு. யாருன்னு பார்த்தா சபரி. முத்துக்குமரனுக்கான அவ்வளவு விஷயத்தையும் காப்பி பண்றியாப்பா அப்பா. முத்துக்குமரன் சேம் இதே மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாரு ப்ரோ. வீட்டுக்குள்ள யாராச்சும் புதுசா வந்தாலும் சரி, இல்ல வீட்டுக்குள்ள வந்து யாராச்சும் ஒருத்தர் எவிட் ஆனாலும் சரி, முத்துக்குமரன் மட்டும் ஒரு மாதிரி தனியா பின்னாடி போய் நிப்பாரு. பின்னாடி போய் நின்னுட்டு அந்த விஷயத்த ஒரு மாதிரி ரசிச்சு பார்த்துட்டு இருப்பாரு ஓகேவா? அதே மாதிரி இந்த சபரி பைபிள்ல பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரா என்ட்ரி கொடுக்கும்போது இந்த மனுஷன் மட்டும் நல்லா அங்க போயிடுறாரு, பக்கத்துல வரமாட்டேங்காரு, தள்ளி பின்னாடி போய் நின்னுட்டு இப்படி இருந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. சேம் அதே மாதிரி சபரியும் தள்ளி தான் இருக்காப்புல, விக்கல் சீக்கிரமும் பின்னாடி தான் நிக்கிறாப்புல. அப்ப உள்ள என்ட்ரி கொடுத்த சுபிக்ஷா கனி ரெண்டு பேரும் பயங்கரமா எல்லாரையும் ஜாலியா கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி ஃபன் பண்றாங்க. அப்ப விக்கல்ஸ் வந்து ஏங்கி பாத்துக்கிட்டே இருக்காப்ல. விக்கல்ஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பாசத்துக்காக ஏங்கி பாத்துட்டு இருக்காப்ல. பட் அங்க வந்து அவருக்கு பாசம் கிடைக்கல, மோசம் தான் கிடைச்சிருக்கு. ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த மாதிரி அந்த மனுஷனுக்கு நடக்க கூடாது ப்ரோ. அந்த மனுஷன் வந்து ரொம்ப நல்ல மனுஷன் ப்ரோ, ரொம்ப தங்கமான மனுஷன் ப்ரோ. சார் தங்கமான மனுஷனை இப்படி உடைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஆனா என்ன, காலங்காத்தால அந்த ப்ரமோ வரும்போது இந்த விஷயத்தை நம்ம உடைச்சிட்டோம், அது ஒரு பிராங்க்னு சொல்லிட்டு இவங்க பிராங்க் பண்ணி கிழிச்சிட்டாலும் இந்த சீசன் கடுமையா தான் இருக்கும். ஏமா ஐயா நீங்க பண்றதுக்கு பேரெல்லாம் பிராங்க்னு சொல்லி நீங்களா எழுதிட்டு சுத்தினாதான் உண்டுமா? ஊருக்கே தெரிஞ்சு போச்சு அது பிராங்க்னு சொல்லிட்டு அம்மையார் வீட்டுக்குள்ள வந்து அப்படியே பிராங்க் பண்றாங்களாம் பிராங்க். இதை பத்தி ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரொமோ கூட வந்திருக்கு ப்ரோ, கண்டிப்பா பார்க்க முடியும். ஹாட் ஸ்டார் ப்ரொமோல பாத்தீங்கன்னா நம்ம விக்கல் சிக்கரம் ஒரு மாதிரி தவிக்கிறாப்ல. விக்கல் சிக்கரம் வீட்டுக்குள்ள உட்காந்து கொஞ்ச நேரம் தவிக்கிறாப்ல. அப்புறம் அப்படியே மெதுவா அப்படி வெளியே நடந்து போயிட்டு தனியா ஒரு முக்கு சோஃபால போய் உட்கார்ந்தாச்சு. அப்படியே முக்கு சோஃபால போய் உட்கார்ந்துருக்காப்ல. உட்கார்ந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்ல. அப்போ ஒவ்வொருத்தரா போயிட்டு ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல விக்ரம் விடுங்க விக்ரம், பாத்துக்கலாம் விக்ரம், எதையும் யோசிக்காதீங்க விக்ரம் சொல்லிட்டு, எதையும் யோசிக்காதீங்க விக்ரம் சொல்லிட்டு பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள பார்த்தா கனி சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேருமே எல்லாரும் நம்புற மாதிரி ஒரு சில டைலாக சொல்லிட்டு இருக்காங்க. அது வெளியே போய் பார்த்த அப்புறம் தான் நாங்க நிறைய விஷயத்த கவனிச்சோம், நிறைய நடந்திருக்கு, நிறைய நிறைய சம்பவம் நடந்திருக்கு. இப்படிலாம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எங்களால பேச முடியல, கண்டிப்பா நீயும் வெளியே போய் பார்த்தனா உனக்கே தெரியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலா யாரை கிண்டல் பண்ணி பேசுற மாதிரி பேசி இந்த பிராங்க பண்ணிருக்காங்க தெரியுமா? அந்த பொய்க்கோழியை தான். ஏன்னா பொய்க்கோழியை பொறுத்தவரைக்கும் இதே மாதிரி தானே பண்ணிச்சு. வீட்டுக்குள்ள வந்தோடனே விக்ரம் கிட்ட பேசாம ஒரு மாதிரி விக்ரம்க்கு ஆப்போசிட்ல ஒரு கேமை போட்டு நான் வெளியே போய் பார்த்தேன், அப்படி இருந்திருக்கு இப்படி இருந்திருக்கு, இதுக்கப்புறம் எப்படி என்னால பேச முடியும், என்னோட வாழ்க்கையை அழிச்சிட்டார் விக்ரம் சொல்லிட்டு பயங்கரமா அந்த பொய்க்கோழி படம் போட்டுச்சு. சேம் அதே கண்டென்ட்டை கையில எடுத்து வேனுக்குன்னே PRANK பண்றாங்களாம். எப்படி வேனுக்குன்னே வீட்டுக்குள்ள விக்ரம் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு சொல்லிட்டே இருக்கும்போது விக்ரம் மனசு உடஞ்சு வெளியே போய் முக்கு சோஃபால உட்கார்ந்தாச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சுபிக்ஷா கனி ரெண்டு பேரும் பார்த்தாங்க, ஒரு மாதிரி எல்லையை தாண்டி போகுது, சரி நம்மளே பேசுறோம்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா வாசல் கிட்ட போறாங்க. அவரும் அப்படியே மெதுவா எந்திரிச்சு வராப்ல. வந்த உடனே கனி போய் கட்டி பிடிச்சாச்சு. கனி சுபிக்ஷா ரெண்டும் கட்டி பிடிச்சிட்டே, நாங்க ஏன்டா உன்னை இது பண்ண போறோம், நீ என் செல்ல குட்டிடான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சாச்சு. கட்டி பிடிச்சோன்னா மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சிட்டாப்ல. யாரு விக்கல் சிக்கரம் வந்து உண்மையா உடஞ்சிட்டாப்ல. ஆக்சுவலா இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த வந்து மதிச்சு பேசி ஆகணும். விக்கல் சிக்கரம் உண்மையாவே இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் மேல பாசம் வச்சாருன்னா அந்த பாசத்தை வச்சிருக்காரு ப்ரோ, உண்மையா வச்சிருக்காரு. நான் கவனிச்ச வரத்துக்கு பொய்க்கோழி, சுபிக்ஷா, கனி இந்த மூணு பேர் மேல அந்த மனுஷன் ஏதோ ஒரு இடத்துல லைட்டா உண்மையா பாசத்தை வச்சிருக்காரு. மேபி ஒரு சில இடங்கள்ல கேம் ஆடி இருக்கலாம் கண்டிப்பா, பட் ஏதோ இடத்துல பட் ஏதோ ஒரு இடத்துல உண்மையாவே அந்த மனுஷன் பாசம் வச்சிருக்காரு. ஏன்னா கனியெல்லாம் அந்த மனுஷன் அவ்வளவு மிஸ் பண்ணாரு. கனி, சுபிக்ஷா அந்த ரெண்டு பேரையும் பயங்கரமா மிஸ் பண்றாரு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் உள்ள வந்து இந்த மாதிரி விஷயத்த பண்ணும்போது அந்த மனுஷன் என்ன யோசிச்சிட்டாருன்னா, ஓகே நமக்கு வியானாவையும் பிடிக்கும், வியானாவையும் தங்கச்சின்னு தான் நம்ம வச்சிருந்தோம். ஆனா அந்த பொண்ணு வெளியே போயிட்டு உள்ள வர்றப்போ இதே மாதிரிதான் டைலாக் சொல்லிச்சு, வெளியே வந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம ஏதோ பண்ணிட்டோம் போல. அப்ப அந்த மனுஷன் என்ன நினைச்சிட்டாருன்னா, அப்ப நம்ம எல்லாருமே ஏதோ ஹர்ட் பண்ணியிருக்கோம் போல, நமக்கான கேம் வந்து இவங்க எல்லாருமே இங்க ஹர்ட் பண்ணிருக்கு, நம்மளை வந்து இப்ப அவங்களுக்கு பிடிக்கல போல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சிட்டாரு. உடஞ்சோடனே எங்க ஓடி போய் கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி உருண்டு பிறண்டு அழுது கடைசியில கனி ஒரு டைலாக் சொல்லுவாங்க பாருங்க, வேற லெவல் டைலாக்கா இருந்துச்சு. ஏங்க நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நீங்க செம்மையா கேம் ஆடுறீங்க, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, நீங்க நல்லா கேம் ஆடிதான் இந்த இடத்துல வந்திருக்கீங்க, டாப் ஃபோர்ல இருக்கீங்க, எதை பத்தி யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குறாப்ல. பட் இருந்தாலும் லைவ்ல பார்க்கும்போது அந்த மனுஷனை பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், லைவ்ல பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் என்ட்ரி கொடுக்கும் போதே விக்கல் சிக்கரம் பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்காப்ல. சபரியை பொறுத்த வரைக்கும் அந்த வெங்காயம் எதுக்கு பின்னாடி தள்ளி நிக்குன்னு எனக்கு தெரியல, அது ஒரு மாதிரி தள்ளி நிக்குது, ஓகேவா? அப்போ மனுஷன் பார்த்துக்கிட்டே இருக்காப்ல. கனி வராங்க, கை மட்டும் கொடுக்காங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்து பேசிட்டு போயிட்டாங்க. இவருக்கு ஹக் பண்ண ஒரு மாதிரி இது பண்றாரு, அவர் அவர் பாடி மூவ் ஆகுது, ஆனா அவங்க வந்து இந்த ஸ்டெப் எடுக்கல. அதே மாதிரி சுபிக்ஷா வந்து கையை மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் விக்ரம் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டாச்சா விக்ரம், ஓகே விக்ரம் அப்பமா அந்த மனுஷன் வந்து நான் உன்னை மிஸ் பண்ணமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஹக் பண்ண போறாப்ல, ஓகேவா? ஹக் பண்ண அந்த அந்த பாடி மூவ் ஆகுது, ஆனா சுபிக்ஷா வந்து அதுக்கு இடம் கொடுக்கல, அப்படியே ஸ்டெப் பேக் பண்ணிட்டாங்க. அப்ப ரெண்டு பேர்கிட்டயுமே அந்த மனுஷன் நான் மிஸ் பண்ணேன் மிஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படி நிற்கும் போது யாருமே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலையே சரியான்னு சொல்லிட்டு உடஞ்சிட்டாப்ல, மனுஷன் உடஞ்சிட்டாப்ல. கடைசியில ஹக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மனுஷனுக்கு உயிர் வந்திருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனா வீட்டுக்குள்ள பல பேர் நம்பியிருப்பாங்க, ஏன்னா பொய்க்கோழி வேற சேம் இதே டைலாக் தானே சொல்லிச்சு, அவர் வெளியே நிறைய பண்ணியிருக்காரு, வெளியே போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு சேம் அதே டைலாக் இவங்கெல்லாம் சொன்னோன்னு விக்ரம் மேல கொஞ்சம் எல்லாருக்குமே இதா இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் இந்த இடத்துல நான் பாராட்டுவேன், துஷார் சபரி ரெண்டு பேருமே பக்கத்துல இருந்தாங்க. இதெல்லாம் துஷாரை கண்டிப்பா பாராட்டியே தீர்வேன். ஒரு மாதிரி பக்கத்துல போயிட்டு கை போட்டுட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி நின்னா, அங்கேயே நின்னா, நான் இருக்கேன் பரவாயில்ல நான் விடுங்கண்ணே அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி நின்னா, அது நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா துஷார்கிட்ட அந்த ஒரு குணம் இருக்கு ப்ரோ. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதே மாதிரி பண்ணிருப்பான், ஞாபகம் இருக்கா? சபரி வந்து ஒரு டாஸ்க்ல இப்படியே இருப்பார்ல, அந்த டாஸ்க்ல சாப்பிடாம கொள்ளாம அப்படியே நைட்டு தனியா நின்றுட்டு இருக்கும்போது அங்க துஷார் தான் போயிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு ஹக்கை கொடுத்துருப்பான், ஓகேவா? சேம் அதே மாதிரி Vikram பக்கத்துலேயே இப்ப நின்றுட்டு இருக்கான், ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கான். பார்க்க கொஞ்சம் சங்கடமா இருந்தாலும் அது ஒரு இலவு PRANK அப்படிங்கிறதுனால அந்த சங்கடத்தை மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. வேற ஒண்ணும் இல்லை காய்ஸ், இந்த பிராங்கை யாரு பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. I think இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். கனியும் Subiksha தான் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பொய்க்கோழி வந்து Vikram உடைச்சதுனால நம்ம அதை வச்சு உடைச்சு ஒரு PRANK பண்ணி ஃபன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சேம் அதே கண்டென்ட் வச்சு PRANK பண்ணியிருக்காங்க. ஆனா ப்ரொமோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு செம சிரிப்பேன். அந்த ப்ரொமோக்கான கமெண்ட் செக்ஷனை பார்த்து இன்னும் கொஞ்சம் எனக்கு சிரிப்பு. என்ன தெரியுமா, ஒரு சில பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க, ஐயோ எங்க செல்லத்தை நீங்க உடைச்சிட்டீங்களே, ஐயோ செல்லம் பாவம், ஐயோ Vikram பாவம், Vikram அழுதுட்டாரு, இப்படி பண்ணாதீங்க, ஐயோ Vikram பாவம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாவம் போட்டுட்டு இருக்காங்க. ஏங்க இன்னுமாங்க நீங்க இந்த பிக் பாஸை புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க? எனக்கு சத்தியமா புரியல, இன்னுமா உங்களுக்கு அந்த பிக் பாஸ்க்கான ஃபார்மேட்லாம் புரிய மாட்டேங்குது. இது எப்படிங்க இது இது எப்படிங்க அது கனியும் சுபிக்ஷா வந்து Vikram தப்பா பேசுவாங்க? பொய்க்கோழி அட்டென்ஷனுக்காக பேசிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எப்படிங்க பேசுவாங்க சொல்லுங்க? இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி எப்படி பேசுவாங்க? வாய்ப்பே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம Vikram பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்கு ஆப்போசிட்ல கேமே போட்டது கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க ரெண்டு பேரும் Vikram ஆப்போசிட்ல பேசுவாங்க? ஐயோ ஐயோ, மக்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க. மக்கள் புரிஞ்சிக்காம எல்லாத்தையுமே ஒரு மாதிரி நம்பிடுறாங்க. எல்லாத்தையும் ஒரு மாதிரி நம்பி டக்கு டக்குன்னு பாவம் பாவம் பாவம்னு சொல்லிட்டு பாவம் மெசேஜ் போட ஆரம்பிச்சிடுறாங்க. பட் லைவ் பார்க்க கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. ப்ரொமோ பார்த்தால எனக்கு பாவம் கிடையாது. லைவ்ல அந்த சீன் நடந்துட்டு இருக்கும்போது அந்த மனசு ஒரு மாதிரி ஃபீல் பண்றது அது பார்க்க கொஞ்சம் பாவமா இருக்கு. பட் இருந்தாலும் அது PRANK தான். நான் ஷாக் ஆயிட்டேங்க, ஐயோ பிராங்கா அப்படி சொல்லி நான் ஷாக் ஆயிட்டேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை பிராங்கடா எப்பா, இந்த சீசன் ஃபுல்லாவே prank drama drama prank prank டிராமான்னு இதுக்குள்ளேயே சுத்துது காய்ஸ். இதை தாண்டி போக மாட்டேங்குது இந்த சீசன். கொஞ்சம் பாத்தி யாரா தள்ளி விடுங்க. பட் இனி தள்ளி விட்டு என்ன பண்ண, பஸ் ஓடினானா ஓடாட்டி என்ன, மூணு நாள் தான் இருக்கு, எப்படி உருட்டி பரட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல கடைசி நாள் செலிப்ரேஷன் அது இதுன்னு வீடியோ வீடியோ போட்டு அள வச்சிருவாங்க. வியாழக்கிழமை பொங்கல் செலிப்ரேஷன் அதுவும் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஒரு நாள் தான், I think நாளைக்கு ஒரு நாள் தான், ஓகேவா? வேற ஒன்றும் இருக்க போறதில்ல. ஸோ பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் கனியுமே கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டாங்க, ஐயோ நம்ம PRANK ரொம்ப ஓவரா போயிடுச்சோன்னு சொல்லிட்டு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.